கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் மழை விட்டு 13 நாட்கள் கடந்தும் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள மழை நீரால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கண்ணதாசன் வழங்கிட கேட்கலாம். கண்ணதாசன், வணக்கம். இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். சிதம்பரம் நகரை ஒட்டிய பகுதிதான் சி சண்டேஸ்வரர் நல்லூர். இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட நடேசன் நகரில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள நிலையில கடந்த டிட்வா புயல் காரணமாக பெய்த மழையினால் பல்வேறு தாழ்வான பகுதியில் மழை தேங்கியுள்ளது. பல இடங்களில் மழைநீர் வடிந்த நிலையில இந்த நடேசன் நகர் பகுதியில் மழை விட்டு 13 நாட்கள் கடந்தும் மழைநீர் தேங்கி நிற்பதாகவும் மழைநீரில் கழிவுநீர் கலந்து நிற்பதால் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள் அப்பகுதியில் குடியிருக்கும் பொதுமக்கள் தேங்கி நிற்கும் நீரில் நடந்து செல்லும் போது அவர்களுக்கு கால் அரிப்பு, இந்த சேற்றுப்புண் உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக அந்த பகுதியில் விழுப்புரம் நாகை தேசிய நெடுஞ்சாலை அமைந்த பிறகு உரிய வடிகால் வசதி செய்யாததால் மழை விட்ட பிறகும் மழை நீர் வடியவில்லை என வேதனை தெரிவிக்கும் அப்பகுதி மக்கள் இதுவரையில் அதிகாரிகளும் ஊராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மேலும் சிலர் வீட்டுக்குள் கழிவுநீர் கலந்த மழைநீர் இதுவரையில் வடியாமல் இருப்பதால் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி இருப்பதாகவும் இரவு நேரங்களில் விஷ ஜந்துக்கள் நீரில் மிதந்து வீட்டுக்குள் வருவதாகவும் அச்ச நிலையோடு இருப்பதாகவும் கவலை தெரிவித்துள்ளனர். எனவே இந்த பகுதியில் தேங்கி நிற்கும் மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் போர்க்கால அடிப்படையில் வடிகால் வசதி செய்து தர வேண்டும். அதே போன்று தாழ்வான பகுதியாக இருப்பதால் சாலை அமைக்கும் போது சாலையை உயர்த்தி அமைக்க வேண்டும். குடிநீர் மின்வெட்டு வசதி இல்லை எனவும் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அந்த பகுதியில் தேங்கி நிற்கும் மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிரதான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி கண்ணதாசன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு 7 மணிக்கு காண தவறாதீர்கள்.